இயேசுவே உந்தன் மாசில்லா இரத்தம் எந்தனுக்காக சிந்தினீரே கோரப்பாடுகள் யாவும் சகித்தீர் அத்தனையும் எனக்காகவே மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரம் ஐயா தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன் என்மேல் பாராட்டின உமதன்பு ஈடாய் நான் என்ன செய்திடுவேன் நரகாக்கினையில் நின்று மீட்ட சுத்த கிருபையை நித்தம் பாடுவேன் மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரம் ஐயா தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன் எந்தன் பாவங்கள் பார சுமை போல் தாங்கக்கூடாத மா பாரமே மன்னிக்கும் தயை பெருத்த என் தேவா மன்னித்து மறந்தும் தள்ளினீர் மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரம் ஐயா தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன் எந்தன் பாதங்கள் சறுக்கிடும் போது வலக்கரத்தாலே தாங்குகிறீர் மனபாரத்தால் சோர்ந்திடும் போது ஜீவ வார்த்தையால் தேற்றுகிறீர் மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரம் ஐயா தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன் எனக்காக நீர் யாவும் முடித்தீர் உமக்காக நான் என்ன செய்வேன் எந்தன் ஜீவனுள்ள நாளெல்லாமும் சிலுவை சுமந்தே வருவேன் மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரம் ஐயா தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன்.